வணக்கம் சமூகமே. இன்றைக்கி வந்து நடக்கக்கூடிய உலக நடப்புகளில், நம்ம ஊரில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களில் நம்ம பார்த்து பயந்து அச்சச்சோ நமக்கும் நாளைக்கு இதே மாதிரி சூழ்நிலை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு ஒரு நடுக்கம், ஒரு பயம் வந்து நம்ம எல்லார் மத்தியிலையுமே வருது. சோஷியல் மீடியாவை திறந்தாலும் சரி, யூடியூப் பக்கம், நியூஸ் சேனல் எதில் போனாலுமே ஒரு பயம் கண்டிப்பாக வந்து அதில் ஒரு மெசேஜ் வந்து அவேர்னஸ் அப்படின்றத எடுத்துக்கிறத காட்டிலும் நம்மளை பயமுறுத்தக்கூடிய விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. அப்படி பார்த்த ஒரு விஷயங்களில் வந்து பெண் குழந்தைகளை வச்சுருக்க அம்மாக்கள் வந்து இன்னும் அதிகமாக ரொம்ப பயப்படுறாங்க. எது அதை பாதிக்குது அப்படின்னு சொன்னால், அவங்க தன் பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறோம் அப்படின்ற பேரில் அவங்க ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது வந்து பெண் குழந்தைகளோட வளர்ச்சியுமே வந்து என்ன செய்யுது அப்படின்னா பாதிக்குது. நான் ஒரு பெண் குழந்தையோட அம்மாவா, ரெண்டு பெண் குழந்தைக்கு அம்மாவாக வந்து நான் வந்து யோசித்தது என்ன அப்படின்னா, இளையாங்குடியில் நடந்த அந்த சம்பவம், ஒரு குழந்த, ரெண்டு குழந்தைங்க வந்து கம்மாயில் மூழ்கி இறந்துட்டாங்க. அதை கேட்கும்போது உண்மையிலே ஒரு தாயாக நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். ரொம்ப வந்து என்ன செஞ்சிச்சு, மனசை பாதித்த ஒரு விஷயம். எனக்கு வந்து அந்த இடத்துல என் பிள்ளை இருந்துருந்துச்சுன்னா அந்த வலி வந்து அது யாராலையுமே ஈடுகட்ட முடியாத ஒரு வலி. எனக்கு வந்து நான் அந்த நேரத்தில் பயப்படுறதை காட்டிலும் இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை இருந்திருந்தா என் பிள்ளை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அந்த சூழ்நிலையை, அப்போ அதை வந்து நான் என் பிள்ளைக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுக்கணும், இப்படி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய திறமையை நான் என்ன செய்யணும், என் பிள்ளைக்கு நான் வளர்த்து கொடுக்கணும் அப்படின்றத நான் முடிவு பண்ணேன். நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம், ஐயோ பயந்துரு, நம்ம பிள்ளைக்கும் அப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றத நம்ம பயத்தின் அடிப்படையில் பார்க்காம, இப்படி ஒரு சூழ்நிலை நம்ம பிள்ளைக்கு அமைஞ்சால் நம்ம பிள்ளை அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற ட்ரிக்ஸை வந்து நம்ம பிள்ளைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ நான் அதை தான் நினச்சிக்கிட்டேன். நம்ம பிள்ளைக்கு வந்து அந்த கம்மாய்க்கிட்ட போனோம் அப்படின்னா இது வந்து என்ன மாதிரியான நமக்கு ஒரு பயத்தை கொடுக்கும், என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்து நம்ம பிள்ளைங்க மனசில் வந்து பதிச்சிடணும். அதை தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். அது மாதிரி ஒவ்வொரு பேரண்ட்டுமே வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை பார்த்து பயப்படாமல் அந்த சூழ்நிலையை, வேறு வழியே இல்லை, இந்த சமூகத்தில் நம்ம போராடி நம்ம பெண் குழந்தைகளை வளர்த்து தான் ஆகணும், வாழ வச்சு தான் ஆகணும். அதனால் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அந்த பிள்ளைகளுக்கு சூழ்நிலையை ஃபேஸ் பண்ண கற்றுக் கொடுப்போம், அதை எதிர்கொள்ள கற்றுக் கொடுப்போம், அந்த டெக்னிக்கை கற்றுக் கொடுப்போம், நம்ம பிள்ளைகளை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.